Big Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றை இந்த பதிவிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எறிபத்த நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். இலைமலிந்த வேல் நம்பி எரிபத்தற்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்டர் தொகையிலே எறிபத்த நாயனாரை பற்றிய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். இந்த எறிபத்த நாயனார் சோழர்களினுடைய தலைநகரமாக வீற்றிருக்கக்கூடிய கருவூரிலே பிறந்தவர். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய வீரன், ஒரு பலசாலியும் கூட. இவருடைய இயற்பெயர் என்னன்னு நமக்கு வந்து தெரியாது. இவருக்கு வந்து இவர் செய்த செயல் மூலமாக இவருக்கு வைத்த பெயர் எறிபத்தர். இவர் என்ன பண்ணுவாராம், பரசு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை தன் கையிலே வைத்திருப்பாராம். இந்த ஆயுதத்தை எதனால வைத்திருக்கிறார்னா, அடியவர்கள் யாருக்கேனும் ஏதாவது ஒரு துன்பம் நேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா உடனடியாக அந்த பரசை எரிந்து அந்த அடியவர்களினுடைய துன்பத்தை போக்கக்கூடியவர். அதனால இவருக்கு எரிந்து இந்த தொண்டை செய்ததனால் எரி பத்த நாயனார் அப்படின்னு வந்து இவருக்கு பெயர். இவர் கரூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆனிலையப்பரை தரிசித்து வாழக்கூடியவர். ஆனிலையப்பர் அப்படின்னா அவருக்கு வந்து பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பசுபதிநாதர் அப்படின்னு சேக்கிழார் பதிவு பண்றாரு, ஆனிலையப்பர்னு பதிவு பண்றாரு. இந்த ஆனிலையப்பர் கோயில்ல இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு இவர் இந்த மாதிரியான ஒரு தொண்டை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாயன்மார். அந்த ஆனிலையப்பர் கோயில்ல சிவகாமி ஆண்டார் அப்படின்னு ஒரு வயது முதிர்ந்த ஒரு அடியார் வாழ்ந்துட்டு வரார். இவருக்கு என்ன வாழ்நாள்ல தொண்டு அப்படின்னா, அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நந்தவனத்திற்கு போய் அங்க இருக்கக்கூடிய புஷ்பங்களை எல்லாம் பறித்துட்டு வந்து இந்த ஆனிலையப்பருக்கு சூட்டி ஆனிலையப்பரனுடைய அழகை பார்த்து ரசிப்பதுதான் இந்த சிவகாமி ஆண்டாரினுடைய தொண்டு. இதை தினம் செஞ்சுட்டு வர்றார். என் ஒரு நாளும் வந்து தவறாமல் செய்து கொண்டு வர்றார். நம்ம வந்து இன்றைக்கெல்லாம் நம்ம வந்து செஞ்சுட்டு வரோம். ஆனா சில நேரங்கள்ல எங்கேயாவது நம்ம வெளியில போகும்போது அந்த கைங்கரியம் வந்து விட்டு போகும், மறந்து போவோம், இதெல்லாம் நடக்கும். ஆனா சிவகாமி ஆண்டார் அப்படி கிடையாது. சிவகாமி ஆண்டார் பூக்கூடையில் வந்து பூவை பறிக்கிற போதே ஆனிலையப்பரினுடைய அந்த நினைவால தான் அதை வந்து பறிப்பார்னு சேக்கிழார் சொல்றாரு. அதை அதை பறித்து இந்த பூவை வந்து இந்த பசுபதீஸ்வரருக்கு வந்து சூட்டனா அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு கற்பனையோடு இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து கொண்டு வந்து ஆனிலையப்பருக்கு சாத்துறாரு. இதை தினம் செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ ஒரு சமயம் என்ன ஆகுதுன்னா, இந்த கரூரை ஆட்சி செய்யக்கூடிய சோழ மன்னன் புகழ்ச்சோழ நாயனார் அவருடைய பேர். இந்த நாயனாருடைய பட்டத்து யானை, இந்த சோழ மன்னனும் ஒரு நாயனாரா பின்னாடி நாம் வந்து அதை பார்ப்போம். இந்த புகழ்ச்சோழ நாயனாரினுடைய பட்டத்து யானை அமராவதி நதியில குளிக்கிறதுக்காக போகுது. கூடவே வந்து ஐந்து பாகர்களும் யானையோடு போறாங்க. இந்த யானை என்ன பண்ணுதான், அந்த அமராவதி நதியில வந்து குளிச்சுட்டு அங்கிருந்து மீண்டும் அரண்மனைக்கு வரணும். இப்படி வருகிற போது அந்த யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. மதம் வந்து பிடித்த உடனே, ஏன்னா யானைக்கு வந்து எப்ப மதம் பிடிக்கும் எப்ப மதம் பிடி பிடிக்காதுன்னே தெரியாது, அது திடீர்னு வந்து அதுக்கு பிடிச்சிடும். அப்ப இந்த மதம் பிடித்த உடனே அது பயங்கரமா ஓட ஆரம்பிக்குது. அதை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அந்த யானை என்ன ஆகுதுன்னா, நேரா வந்து இந்த ஆனிலையப்பர் கோயில் வீதியில வந்து ஓட ஆரம்பிச்சிருது. அந்த சமயத்துல இந்த சிவகாமி ஆண்டார் பூவை பறிச்சுட்டு பூக்கூடைய தலைமையில வைத்துக்கொண்டு நடந்து வரார். இந்த மதம் பிடித்த யானை என்ன பண்ணுது, அவரை கிராஸ் பண்ணி இந்த யானை போகிற போது சும்மா போகாம அந்த சிவகாமி ஆண்டாரை வந்து தள்ளி விட்டுருது. அது மட்டும் இல்ல, அவருடைய பூ கூடையை வந்து சிதறி விட்டுருது. இப்போ அவரு சிவாயா சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் ஒரு இடத்துல விழுந்துடுறாரு இந்த சிவகாமி ஆண்டார். இந்த விஷயம் எறிபத்த நாயனார் கேள்விப்படுறார். கேள்விப்பட்ட உடனேயே தன்னுடைய பரசு அப்படிங்கிற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு நேரா அந்த இடத்துக்கு வரார். அங்க சிவகாமி ஆண்டார் விழுந்து கிடக்கிறார். இந்த மதம் பிடித்த யானை அந்த நான்கு மாட வீதிகள்ல உலாவுது. இவர் என்ன பண்றார், நேரா போய் அந்த மதம் பிடித்த யானையை வெட்டிடுறார். அவருடைய யானையை வெட்டினது மட்டுமல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அந்த ஐந்து பாகர்களையும் சேர்த்து வெட்டிடுறார். இப்போ இந்த விஷயம் புகழ்ச்சோழராக இருக்கக்கூடிய அரசருக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்போ தெரிஞ்ச உடனே அரசர் வந்து படை பரிவாரங்களோட, ஏன்னா பட்டத்து யானை, பட்டத்து யானைக்கு ஏதாவது ஒண்ணு நேர்ந்தது அப்படின்னா மன்னனுக்கு நேர்ந்த அவமானம் அந்த காலகட்டங்கள்ல. இப்ப இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மன்னன் வந்துடுறாரு. வந்த உடனேயே இந்த விஷயத்தை எல்லாம் அந்த இடத்துல விசாரிக்கிறாரு. எறிபத்த நாயனார் தான் இந்த வேலையை செஞ்சார் அப்படின்னு சொல்லப்படுது. மன்னனுக்கு தெரிஞ்சிருது. ஏன்னா எறிபத்தர் வந்து அடியவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாதான் அதை வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கிற போது இந்த யானையை வெட்டினார் அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே நல்லதற்காகத்தான் இருக்கும், இந்த யானை தான் தவறு செஞ்சது அப்படின்னு சொல்லி மன்னன் வந்து வருந்துறாரு. வருந்தி எறிபத்தரை பார்த்து, இப்படி ஒரு பட்டத்து யானையை வளர்த்தியது முதல் தவறு, அந்த யானையை வந்து மதம் பிடிப்பது குறித்த எந்த ஒரு இதுவும் இல்லாம முன்னேற்பாடுகள் இல்லாம அதை வந்து வீதியில் விட்டது இரண்டாவது தவறு, அது எல்லாத்தையும் தாண்டி மூன்றாவதா இந்த யானை வந்து சிவகாமி ஆண்டாரை தள்ளிவிட்டதும் அவர் ஆனிலையப்பருக்கு சூட்டவிருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் தள்ளிவிட்டதும் மூன்றாவது தவறு. அப்ப இந்த யானையை வளர்த்தது நான் தான், இத்தனை தவறுகளும் என்னைத்தான் சாரும் அப்படின்னு சொல்லி மன்னன் புகழ்ச்சோழர் தன்னுடைய உடைவா உடைவாளை எடுத்து வெட்ட போகிறார். அப்போ எறிபத்தர் வந்து வேகமா போய் அவருடைய கையை பிடித்து, இல்லை மன்னா, நீங்கள் செய்தது தவறு, இந்த யானை செய்ததற்கு நீங்கள் ஏன் வந்து உங்களை வெட்டி கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துருவாரு. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலே இந்த கருத்துக்கள் நடந்து கொண்டிருக்கும் போது மேலே அசரீரி ஒலிக்கிறது. இந்த அசரீரி சிவபெருமான், சிவபெருமான் ஆனிலையப்பராக இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் தோன்றி என்ன சொல்றாருன்னா, இந்த திருவிளையாடலை யாம் நடத்தியது எறிபத்த நாயனார் மற்றும் புகழ்ச்சோழ நாயனார் இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய புகழை வந்து அனைவருக்கும் தெரிவிக்கும்படிதான் நான் இந்த புகழ் திருவிளையாடலை நடத்தினேன். அதனால இறந்த யானையும் இறந்த பாகர்களும் மீண்டு எழுவர். இந்த சிவகாமி ஆண்டார் எப்படி இத்தனை நாட்களாக வந்து கைங்கரியம் செய்தாரோ அதை போல மீண்டும் இந்த பசுபதீஸ்வரருக்கு இன்றைக்கு இந்த பூவை கைங்கரியம் செய்வார் அப்படின்னு சொல்லி அசரீரி ஒலிக்குது. அதன் பிறகு இவங்க அத்தனை பேருக்கும் சிவபெருமான் முக்தியும் கொடுக்கிறார். முக்தியும் கொடுத்த பிறகு இந்த சிவகாமி ஆண்டார், எறிபத்த நாயனார், புகழ்ச்சோழர், யானை, யானை பாகர்கள் இவங்க எல்லாருமா சேர்ந்து அங்கே கரூரிலே இருக்கக்கூடிய ஆனிலையப்பராக இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரரை வணங்கி மகிழ்வதாக இந்த எறிபத்த நாயனாரினுடைய வரலாற்றை சேக்கிழார் முடிக்கிறார். நம்ம இறைவன் மீது பக்தி செலுத்துவது அப்படிங்கிறது இறைவனை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுவது அப்படிங்கிறதத்தான் உணர்த்துவதாக இந்த எறிபத்த நாயனாரினுடைய வரலாற்றை வந்து சேக்கிழார் நமக்கு படைத்து தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாரினுடைய வரலாற்றில் உங்களோடு இணையும் வரை நீங்கள் பிக் ஷாட் ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.